ஜனவரி பதினான்கு தமிழக திரு அவை மகிழ்கிற ஒரு மாபெரும் நாள். புனித தேவ சகாயம் மறை சாட்சியம் என்று நினைவு கூறப்படுகிறது. இந்த தமிழக மண்ணிலே ஆயிரத்தி எழுநூற்று பன்னிரெண்டிலிருந்து ஆயிரத்தி எழுநூற்று ஐம்பத்தி ரெண்டு வரை கன்னியாகுமரி மாவட்டம் நட்டாளத்தில் பிறந்து ஆயிரத்தி எழுநூற்று நாற்பத்தி ஐந்திலே இயேசு சபை குருவானவரிடம் திருமுழுக்கு பெற்று லாசர் என்ற பெயரை தாங்கி அவருக்கு எதிராக அவருடைய இன மக்கள் எழுந்து அவரை ஆரல்வாய் மொழி பகுதிக்கு இழுத்து வந்து துப்பாக்கியால் சுடப்பட்டு வீர மரணமடைகிறார். இப்படிப்பட்ட மறைக்காக உயிர்விட்ட அவரது சாட்சிய வாழ்வு இன்று நம் ஒவ்வொருவருக்கும் நாம் ஏற்றுக்கொண்டிருக்கிற கடவுளுக்கு பிரமாணிக்கமான நம்பிக்கை வாழ்வில் இன்னும் உறுதிப்பட்டு நாம் வாழ்ந்து மத வெறியர்களுக்கு முன்னாலும் அவ்வப்போது நடந்து கொண்டிருக்கிற மதவாதிகளின் பிற்போக்குத்தனமான செயல்பாடுகளுக்கு நாம் நமது வாழ்வினால் சவால் விட்டு இயேசுவின் நீட்சிகளாகவும் சீடர்களாக சீடத்திகளாக வாழ அழைக்கப்படுகிறோம். இயேசு ஆண்டவர் இன்று தனது நலம் அளிக்கும் வல்ல செயல்களை பல பேருக்கு அவர் அளிக்கிறதன் மூலமாக மானுடத்தை பல கட்டுக்களிலிருந்து விடுவிக்கிறதையும், மேலும் பழைய ஏற்பாட்டு சாமுவேல் புத்தகத்திலிருந்து கடவுளுக்கு செவிமடுக்கிறவர்களாக நாம் வாழுகிற வாழ்க்கையை சாமுவேல் ஆண்டவரே பேசும், உம் அடியவன் நான் கேட்கிறேன் என்று பதிலளிப்பின் மூலமாக அவரது வார்த்தையை கேட்கவும் அழைப்பை ஏற்கவும் துணிந்து நின்றாரே, அதே போல நாமும் வாழ்ந்து இறைவனுக்கு நமது இந்த சிறப்பு மிகு பதிலால் புகழ் சேர்ப்போம், ஜெபிப்போம். என்று மாடும் எல்லாம் வல்ல இறைவா, பேதுருவின் மாமியாரைப் போல பல பேர் எங்கள் மத்தியில, குறிப்பாக முதியவர்கள், வயது கடந்தவர்கள், என் சிறிய வயதிலே கூட பல பேர் நோய் நோக்காடுகளுக்கு ஆளாகி இருக்கிறார். அத்தனை பேர் மீதும் வல்லமை இறங்கி அவர்கள் நலன் பெற வேண்டுமாய் மன்றாடி வேண்டுகிறோம். ஆமென்.